ஃபுல்லா கான்செப்ட் பத்தின கேள்விகள் மட்டும் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் யூன் சார் ஹாய் கான்செப்ட் வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலா பாடுவீங்களா ஒண்ணு அப்புறம் முக்கியமா நாங்க பவதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம் அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூடிய இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கோம் மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா ஆ இருக்கு லிஸ்ட்ல இருக்கு அதுக்கு முன்னாடி எதுவும் கேட்டேன் ஏங்க போட்டு அந்த பாட்டு தான் பர்ஃபார்ம் பண்ணுறோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் வெயிட்டிங் ஃபார் த மாஸ்டர்ஸ் ஸோ அகேன் இஃப் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மைட் எங்களுக்காக அந்த சின்ன எப்படி உருவானது என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடிச்சோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் போர்த்தாகவே பாடட்டும் அப்போ ஷி வாஸ் இன் அ ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டலேருந்து வெளியே வந்துவுடையே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பண்ட் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் அண்ட் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் சலாமில் ஏஆர் ரஹமான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாஹுல் அமீத் நான் நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ லைக் ஸோ நான் அமீன் ட கேட்டேன் லைக் ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ கேமி அண்ட் அண்ட் தட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேவ் டு ரெக்கார்டு ஆஃப் சிம்லர் டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்கிட்ட கொடுக்கணும் கேம் So, so I think I'm a pre record good. Yeah. UNG? Uh, good evening. Good evening. Uh, congrats for the long drive. concert. Thank you. Thank You uh, you said you wanted to go close to the 360 degrees for you want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that. Yeah, <laughs> <laughs> Yeah. Uh, yeah, that's the idea. Uh, uh, I think. Um, ஃபியூ ஃபியூஓ மை அதர் கான்செல்ஸில் ஐ திங்க் நான் உள்ளே இறங்கி போயிருக்கிறேன் ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் இருந்தால் கூட வீ கேன் ட்ரை ஹவர் த பிளே லிஸ்ட் பிகாஸ் யுவன் சாரோட ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய பேவரேட்ஸ் இருக்கு ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸா தொடர்ந்து யுவன் ஹெட் மட்டும் கான்செர்ட் பண்ணாலே ரிப்பீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ் ஹெட் சாங்ஸ் வந்து நீங்க கொடுத்திருக்கீங்க அந்த வகையில இங்க கான்செர்ட் எந்த மாதிரி ஸ்பெஷலான பிளே லிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க கிரியேட் பண்ணுங்க ஓகே ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபேவரட்ஸ் இருக்கும் ஸோ அது ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஆன பிளேலிஸ்ட்டாக தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறோம் ஓகே ஸோ எல்லாரோட ஃபேவரட்ஸ் ஆன பிளேலிஸ்ட் நிறைய எடுக்க போகுது ஓகே இவன் சார் ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் மீட் பண்ணுறீங்க

வேலை சரி அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னென்னா இப்போ நிறையா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கன்சல்ட் பண்ணும்போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம் நந்தத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறையர்றாங்க ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க அதெல்லாம் இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து

வி ஜஸ்ட் மேக் ஷோர் தட் இதுதான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது நம்ம அந்த எக்ஸ்டென்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்காது ஓகே வெரி வெல் சார் ஹலோ சார் ஆக்சுவலி சூப்பராக இருக்கும் அங்கே அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன் ஸோ ஸ்டேஜில் இருக்கும் போது இவங்களாம் எங்களுக்குலாம் எனர்ஜி தெரியும் நான் இங்கே இப்போ உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அங்கே போனால் ஹலோ லோன் சார் ஆக்சுவலி இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செட்டப் இருக்குல்ல இது ஆக்சுவலி வந்து இங்க ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாவே அந்த செட்டப்பே இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும் ஸோ அவங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்டப்பை போடணும் அதுல சேஃப்டி இஷ்யூஸ் எல்லாம் நீங்க சேலஞ்ச் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் ஸோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் சோ டெஃபனெட்ல சார் ராஜா வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஒரு இசை கட்டுமையா நினைச்சாங்க ஆனா நிறைய பேரு எம்பி கடுமையா விமர்சனம் பண்றாங்க ராஜா சார வந்து புகழ்ந்தவங்க எல்லாம் வேற ஒரு பார்வையில அந்த மாதிரி இந்த குப்பாவோட முதல் விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் இந்த விமர்சனங்களை நீங்கள் எப்படி ஏற்றிக்கிடுங்க விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குற அவ்வளோதான் ஸோ என்ன வந்து எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது நான் என்ன சுற்றி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் அப்ராக்சிமேட்லி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோடய அப்ரோச் எல்லா சாங்குக்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போது வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு ஐ கீப் ஒர்க்கிங் மை செல்ஃப் அண்ட் யூனோ யூ ஹவ் டு மூவ் ஃபார்வர்ட் அச்சு சார் கான்செர்ட்ட்க்காகவே ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கள்ல நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் அந்த வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம் ஸோ அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்க சார் யார் சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி அப்படின்னு ஒரு ஐடியா யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் இந்த தெரியல கூப்பிட்டு பாக்குறேன் கண்டிப்பா இவன் சார் சிம்பு இதுல இல்ல கூப்பிடலாம் எல்லாருமே கூப்பிடலாம் இவன் சார் நான் உங்களுக்கு கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்கே வர முடியல இங்கே வர முடியலன்னு நீங்கள் ஆனால் இப்போ கேட்டிங்க இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை இல்லை நிறைய இடத்துக்கு போகிறதில்ல

என்ஹான்ஸ் பண்ணணும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்செர்ட் பண்ணுறோன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியாக கம்ப்ளீட்டாக ஒன்று கிரியேட் பண்ணுறோம் அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்கள் கூட சப்போர்ட் பண்ணிங்க தான் முடியும் ஸோ தட்ஸ் ஆல் சார் எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்லேயும் பார்த்திங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட் டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்குது தான் செய்யுது இல்லைன்றது கிடையாது ஸோ நாங்கள் யூஷுவலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம் ஒரு வேலை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகும் ஸோ வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் சின்ன அதுதான் நம்மளோட பிளான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை இல்லாமல் இருந்தால் நல்லது எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து சார் மினிமம் ஃபோர் நைன்டி இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் மேக்ஸிமம் ஐ திங்க் ஃபோர்டீன் நைன்டி நைன் நைன் நைன்டி நைன் சம்திங் சார் ஹிந்தி சாங்ஸ் உண்டா ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸ்மே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் இருக்கு ஸோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா இல்லை மோஸ்ட்டாக தமிழ் தான்

சொல்லாச்சு <laughs> வந்துட்டாருமே <laughs> <laughs> okay, so, uh,

Thank you, thank you very much, even sir, and thank you, team. Thank you, Mahavir. Thank you, Karthik. Uh, July 27. Oh. We'll all see you in, we'll all see you in <laughs> <laughs> We're also looking forward, and thank you very much, present media. So, jumbo the most expected?